வையத்தலைமைகொள், புத்தியோடு பொழைச்சிக்கப்பா, அறிவே தெய்வம் என்றார் தாயுமானவர். சாதி சமய பாகுபாடெல்லாம் சமரச சுத்த சைவ மார்க்கமற்ற சுயநலவாதிகள் கண்டுபிடித்தது. இஷ்டப்பட்டு செய்யும் எண்ணம், சொல், செயல் எல்லாமே விஞ்ஞானம்தான். நான், எனது, எனக்கு என்று இல்லாமல் மனிதகுல நன்மைக்காக என்று சிந்திக்கும் எண்ணம், சொல், செயல் எல்லாமே அறிவியல்தான். அந்த அறிவியலில் அறிவாக மிளிர்வதற்கு பெயர்தான் அறிவே தெய்வம். வையத்தலைமைகொள். இஷ்டப்பட்டு செய்யும் உங்கள் எண்ணம், இஷ்டப்பட்டு செய்யும் உங்கள் சொல், இஷ்டப்பட்டு சொல்லும் உங்கள் சொல், இஷ்டப்பட்டு செய்யும் உங்கள் செயல்களில் நீங்கள்தான் வையத்தலைமை என்மனார் புலவர் என்று ஒரு கவிதை தொகுப்பு தொடரும். Feel is that தகல் the go rule your owner என்ன. Thank you.